அச்சோ.
ஆடுதாம்மா போற.
சரி விடு. இந்தா.
போயிட்டுடா. அப்பா மானாவிட்ட பொண்ணுடா.
சரி, பாவமா இருக்கு. கொஞ்சம் இதாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நல்லா துடிச்சது. உயிர் போகுது போல கொஞ்சம் கொஞ்சம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவணும். நான் பயந்துட்டு அப்படியே வச்சுட்டேன்.
நல்லி தான் துடிச்சிட்டு இருக்கு.
ம்.
அது திரும்ப
ஆமா, அதுக்கு அடியில் துடிக்குது. அந்த எலும்புக்கு அடியில் துடிக்குது.
முன்னாடி மேலே துடிச்சிருக்கீங்க.
அந்த தண்ணி ஷேக் ஆகிறத வச்சு தெரியுது பாரு. இது அதிசயமாக தான் இருக்குது, வெட்டினதுக்கு அப்புறமா துடிக்கிறது.
சரி, பாவமாக இருக்கு.
அப்போ கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, அப்போ சாப்பிடாதீங்க.
கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுவாங்க, இதை போய் திங்கிறீங்களே, எப்படி மனசாட்சி இருக்கா?
இப்போ நல்லா துடிச்சுது. இந்த பாரு, இங்கே பாரு, இதை ஜூம் பண்ண இங்கே தெரியுது பாரு.
ஜூம் பண்ணி எடுக்கணும், தூரத்துலேருந்து எடுக்கிறாங்க அவங்க.
துடிக்கிறது தெரியுதா இல்லையா? இப்போ நல்லா துடிச்சுது எல்லாமே. அது எப்படி வெட்டினதுக்கு அப்புறமும் துடிக்கும்?
உயிர் இருக்கும் அதில்.
ம். நான் இப்போ தான் சொன்ன, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே பாரு, இங்கே பாரு, இதில் பாரு.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறியா?
ஆ.
நான் 2-3 தடவை அம்மாவை காட்டியிருக்கேன்.